என்னுடைய குடும்ப நண்பர் மறைந்த வசந்தகுமார் அவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக சிறப்பாக பணியாற்றியவர். அவருடைய சிறு வயது முதல் அவர் உழைத்த உழைப்பு கடினமான உழைப்பு. மிக குறைந்த ஊதியமான 2 ரூபாய் ஊதியத்தில் பிஜேபியில் பணியில் சேர்ந்து படிப்படியாக அவருடைய முயற்சி உழைப்பினால் உயர்ந்து இன்று உலக அறியக்கூடிய அளவுக்கு வசந்த் டிவியை நிறுவி 18 ஆண்டு காலம் சிறப்பாக அந்த டிவியானது பணியாற்றி வந்து கொண்டிருக்கின்றது. செய்தியில் உண்மைத்தன்மை. அவர் இப்போது நம்மிடையே இல்லை என்றாலும் கூட இரவு அவருக்கு 11 மணிக்கு மேல் அவர் ஆற்றுகின்ற உரை நான் தினம் பார்ப்பதுண்டு. அந்த அளவுக்கு சிறப்பாக அவர் நம்மிடையே இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தோடு தான் அந்த டிவி செயல்படுகிறது. எனக்கு ஒரு புறம் அவரை இழந்த ஒரு வருத்தம் இருந்தாலும் அவர் ஆரம்பித்த இந்த டிவி மிகச்சிறப்பாக இந்தியாவில் சிறந்த டிவிகளில் இதுவும் ஒரு தொலைக்காட்சி என்று பெருமைப்படக்கூடிய அளவுக்கு அதை சிறப்பாக நடத்துகின்ற நிர்வாகத்துக்கு நெஞ்சார மனமாற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 100 ஆண்டு காலம் இந்த தொலைக்காட்சி நிறுவனமானது சிறப்பாக செயல்பட வாழ்த்துக்கள். நன்றி.